ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
ஏய் கனி, என்ன கனி பார்த்தாலும் பேச மாட்டேன்ற, ஒரு சிரிப்பை கூட இல்லை. ஆமாம், உன் ஃப்ரெண்ட் ஹாசினி எங்கே காணோம்?
நீங்கள் எதுக்கு அவளை பற்றி கேட்குறீங்க? அவளை நோக்கடிச்சது பத்தாதா?
என்ன, நான் நோகடிச்சேனா?
ம் ஆமாம், நீங்கன்னா நீங்களும் தான் உங்கள் குடும்பத்தை ஆளுங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? கனி, நான் கிளாஸுக்கு போகிறேன், நீ வரியா? சரண்யா நீ போ, நான் இந்த அக்கா கிட்ட பேசிட்டு வரேன். ம் சரிடி. ம் என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
என்ன கனி, எதுக்கு இப்போ இப்படி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுகிற? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
உங்களுக்கு எதுக்கு தெரியணும்?
இல்லை, அவள் என்னோட ஃப்ரெண்ட் இல்லை, அதான்.
ஓஹோ, ஃப்ரெண்டு தான். உங்கள் ரிலேட்டிவாக ஆக்கிக்க உங்களுக்கு இஷ்டம் இல்லை.
இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பேசினா எப்படி? வீட்டில் பயங்கர பிரச்சனை.
அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை. ஹாசினி வீட்லேயும் பயங்கர பிரச்சனை.
சரி, இன்னைக்கு அவள் காலேஜ் வரலையா?
ம் வரல.
என்ன ஏதுன்னு சொன்னால் தானே அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக சொல்யூஷன் எடுக்குவீங்களா?
ம் எடுக்குவேன்.
நீங்கள் சொல்கிறதுலையே தெரியுது எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறீங்கன்னு.
சரி, இப்போ அவள் எங்கே?
ஏன் அங்கேயும் போய் அவன் நிம்மதியை கெடுக்கணுமா?
கனி, என்னமோ பெருசாக ஆயிருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. என்னன்னு தெரியல, ப்ளீஸ் சொல்லேன்.
இன்னும் என்ன ஆகணும்? உங்கள் ஃப்ரெண்டு தான் அவங்க லவ்வர் கூட சேர்ந்து சுற்றின்னு இருக்கிறாரே, அதை பார்த்து இவ ரொம்ப நொந்துட்டா.
அது ஒன்றும் அவன் லவ்வர் இல்லை.
அதை நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவர் என்னவோ கட்டிக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஐயோ கனி, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
அவங்க ரெண்டு பேரையும் அவ பார்த்ததுலேருந்து ரொம்ப நொந்துட்டா, வெறுத்துட்டா.
இப்போ அவள் எங்கே இருக்கா? அவளை நான் பார்க்கணும், பார்த்து பேசணும். ப்ளீஸ் சொல்ல, அவள் எங்கே இருக்கான்னு சொல்லேன்.
ஏன் அக்கா அவ நிம்மதியாக இருக்கிறா, அது உங்களுக்கு பொறுக்கு இல்லையா?
ஏ கனி, ஒரு சைடு மட்டும் பார்க்காத, அவ சைடு மட்டும் பார்க்குற இல்லை, ராக்கி சைடும் பாரு. வீட்டில் பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு.
பிரச்சனையா? என்ன பிரச்சனைக்கா?
எல்லாம் அந்த கிருத்திகாவால தான்.
நினச்சேன். அவளுக்கு முதலே ஹாசினியை கண்டாலே பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் Love பண்ணுறாங்கன்னு நடுவில் பூந்து இவ தான் ஏதாச்சும் செஞ்சாலோ?
எக்ஸாக்ட்லி, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்ச. இதே தான் நடந்திருக்கிறது.
அப்படியா? என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனை ரொம்ப சீரியஸா?
ம் ஆமாம்.
ஒரு நிமிஷம், ஃபோன் வருது, என்னென்னு பேசிடுறேன்.
ம் சரிக்கா, பேசுங்க. ஹலோ ஸ்ரீ பாப்பா, நான் அத்தை பேசுகிறேன்டா.
ஹலோ அத்தை, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க?
ஸ்ரீ, அது வந்து ஸ்ரீ.
ஐயோ அத்தை, எதுக்கு அழுவுறீங்க? என்ன பிரச்சனை?
ஸ்ரீ, நம்ம ராக்கி இருக்கான்ல, அவன் வீட்டை விட்டு போயிட்டான் ஸ்ரீ.
வாட்?
ஆமாம் ஸ்ரீ, காலையில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சா, அதனால அவன் இனி நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன்னு போயிட்டான்.
என்ன அத்தை போயிட்டான்றீங்க? எங்கே போனா? தேடி பார்த்தீங்களா?
இல்லை, நான் எங்கன்னு தேடிட்டோம்.
சரி, இது கிறிஷ் கிட்ட சொன்னீங்களா?
இல்லை, உன்கிட்ட தான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே, நான் கிறிஷ் கிட்ட சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வரேன். நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, அவன் இங்கே தான் எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருக்கான். நாங்கள் உடனே வரோம்.
ம் சரிம்மா. அக்கா, என்னக்கா, என்ன பிரச்சனை?
கனி, நான் அவசரமாக வீட்டுக்கு போகணும். கிளாஸுக்கு போய் பர்மிஷன் வாங்கின்னு போயிடுறேன்.
ஏன்க்கா என்ன ஆச்சு?
நான் சொன்னேன்ல வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு. ராக்கி என்ன பிரச்சனைன்னு தெரியல, வீட்டை விட்டு போயிட்டானா.
என்னக்கா சொல்கிறீங்க?
ம் ஆமாம் கனி, நான் இப்போ உடனே போகணும். நீ ஹாசினி கிட்ட இந்த விஷயத்தை எப்படியாவது சொல்லிடு. அவளுக்கு சொல்லு, ராக்கி ஒரு நாளும் அவளுக்கு துரோகம் பண்ண மாட்டான்னு.
ம் சரி அக்கா, நான் சொல்லிடுறேன், நீங்கள் சீக்கிரமாக போங்க. அவர் கிடைச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கக்கா.
ம் சரி கனி, பாய்.
அட கடவுளே, ஏன் இந்த சீனியர் வாழ்க்கையிலையும் அந்த ஹாசினி வாழ்க்கையிலையும் விதி மாற்றி மாற்றி விளையாடுதுன்னு தெரியல. இது எங்கே தான் போய் முடிய போதும். இங்கே பார்த்தா ஹாசினிக்கு அவங்க சித்தியோட தம்பி, அங்கே பார்த்தா சீனியருக்கு அவங்க மாமா பொண்ணு. அட கடவுளே.
ஹாசினி, போலாமா?
ம் போலாம்ப்பா. சித்திக்கிட்ட
அவகிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஏன் நீ இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கின்னு அங்கேயும் வந்து அவ வம்பு பண்ணவா?
எங்க நம்ம பொண்ணு எங்கெங்க போறா?
என்னது நம்ம பொண்ணா? இத்தனை நாள் அந்த நம்ம பொண்ணுன்றது எங்கடி போயிருந்துச்சு? திடீர்னு வாசம் பொங்குது.
எங்க ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்குன்னு இப்படி வீட்டை விட்டு போறதா? வயசு பொண்ணு எங்கெங்க போவா? எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும்.
வேண்டாமா, வேண்டவே வேண்டாம். இனி உன்னை நம்பி நான் என் பொண்ணை இங்க விட தயாராகவே இல்லை.
ஏங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. வயசு பொண்ணு எங்கே போய் தங்குவா? இனி நான் அவள் பக்கமே போக மாட்டேன், அவகிட்ட பேசவும் மாட்டேன். அவள் இங்கேயே இருந்துக்கிட்டங்க.
ஏண்டி, உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
இப்படி பாசமா பேசின உடனே நம்புறதுக்கு நான் ஒன்றும் பழைய ராமலிங்கம் இல்லை, புரிஞ்சுச்சா?
ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? உங்களுக்கு மட்டும்தான் பொண்ணா? அவ எனக்கும் பொண்ணு தானே.
அடியே, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படி அழுகிற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு பேசினா நான் உருகிடுவேனா? இத்தனை நாள் நான் ஏமாந்தேன், இனி ஏமாறுவேனா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடி.
ஹாசினி, உங்கள் அப்பா தான் அப்படி சொல்கிறாரு. நீ ஏன்னா இந்த அம்மாவை மன்னிக்க கூடாதா? என் மேலே அவ்வளோ வெறுப்பு வந்துருச்சு அவனுக்கு. சின்னத்துலேருந்து நான் அவனை எப்படி பார்த்துக்கிட்டேன்.
சித்தி, அது வந்து
என்னது சித்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் உன்னை சித்தி மாதிரியா பார்த்துக்கிட்டேன்? என் பொண்ணு மாதிரி தானே உன்னை பார்த்தேன். ஏன் ஹாசினி நீயும் உங்கள் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணுற?
ஏன்னா அவளுக்கு அம்மா யாரு சித்தி யாருன்னு நல்லா புரிஞ்சிச்சு. இத்தனை நாள் அம்மா வேஷம் போட்ட சித்தி நீ இன்னும் அவ நல்லா தெரிஞ்சுக்கிட்டா. நீ பாருடி, இப்போ போற நேரத்துல எதுக்கு வந்து ஒப்பறை வச்சுக்கிட்டு எங்க நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க? போ, உள்ள போ, உள்ள போ, ஏதாவது வேலை இருந்தா பார்ப்போ.
ஹாசினி, நீயாச்சும் உங்கள் அப்பா கிட்ட பேசக்கூடாதா? போவாதம்மா, இங்கே இரு. இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாக எப்படி இருக்குவேன்? நீ இங்கே இருந்துடுறா. இனி நான் உனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன். நீ நல்லா காலேஜ் போ, நல்லா படி. உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். என் தம்பி அம்மா யாரையும் இந்த வீட்டுக்கு நான் வர வைக்கவே மாட்டேன். நீ தான் இந்த வீட்டுக்கே ராணி. நீ இங்கே இருமா.
இல்லை சித்தி, இனி நான் இங்கே இருந்தால் அது சரிப்பட்டு வராது. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நானும் நிம்மதியாக இருக்கணும் இல்லை சித்தி, அதில் தான் நான் தூரமாக போகிறேன்.
அப்போது இந்த வீட்டில் என்னை ஒரு மனுஷியாக கூட நீங்கள் ரெண்டு பேரும் நினைக்கல, அப்படி தானே?
நீ மட்டும் என் பொண்ணை ஒரு மனுஷியா மதிச்சியா? அவளை மாடு மாதிரி தானே வேலை வாங்கின.
ஏங்க, அதான் நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல. வேணும்னா அவ Love பண்ணுற பையனையே கட்டிக்கிட்டோம். நானே போய் அவங்க வீட்டில் பேசுகிறேன்.
உன்னை யாராச்சும் கேட்டாங்களா இப்போ? உன் வேலை என்னவோ அதை பாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்படியே அவளுக்கு கல்யாணம் ஆனாலும் நீ மட்டும் வந்துடவே கூடாது அந்த இடத்துக்கு. நீ ஒரு விஷம்டி. உன்னை இனி நான் எந்த காலத்துலயும் நம்ப மாட்டேன். பச்சோந்தி.
ஏங்க இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அடிச்சி இப்ப வழியை விட போறியா இல்லையா? போற நேரத்துல அபசகுணமா வந்து எதிரில் நின்னு போடி. எப்படி இத்தனை நாளா நான் இதை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுன்னு இருந்தேன். உன்னோட இந்த அசிங்கமான புத்திக்கு தாண்டி அந்த கடவுள் உனக்கு குழந்தையே கொடுக்கல.
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? பாவம் அவங்க.
பாத்தியடி என் பொண்ண, நீ என்ன கொடுமை கொடுத்தாலும் உன்னை இன்னுமே அவ பாவம்னு நினைக்கிறா. இப்படிப்பட்ட பொண்ண கொடுமை பண்ணியிருக்கியே.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஊரில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொன்னாலும் நான் ஒரு நாளும் அதை பற்றியெல்லாம் தலைக்கு எடுத்துக்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி நான் கட்டின புருஷனை என்னை இவ்வளவு கேவலமாக பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. எனக்கு குழந்தை பிறக்கலன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன மருந்துக்கு காசு கொடுங்க, என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுன்னு போங்கன்னு உங்களை என்னைக்காச்சும் சொல்லியிருக்கிறேனா? உங்கள் மொதல் தாரத்தை பொண்ணை என் பொண்ணாக நான் எடுத்துக்கிறேன், அவளையே நான் வளர்த்துக்கிறேன்னு தானே சொன்னேன்.
ஆமாடி சொன்ன. ஆனா நீ எந்த நோக்கத்துல சொன்னன்னு இப்பதானே தெரியுது. சொத்தெல்லாம் அவ பேர்ல இருக்கு, அவளை உன் தம்பிக்கு கட்டி கொடுத்துட்டா அதெல்லாம் உனக்கு வந்துரும். அந்த எண்ணத்துல தானே நீ அவளை வளர்த்துருக்க.
சித்தி, இனி வருத்தப்படாதீங்க. நான் உங்களுக்கு எந்த விதத்துலேயும் தொந்தரவாக இருக்கவே மாட்டேன். அப்பா கிட்ட சொல்லியாச்சு, அந்த சொத்தெல்லாம் இனி உங்களுக்கு தான். எனக்கு எதுவுமே தேவையில்லை.
ஹாசினி.
ஆமாம் சித்தி, அந்த சொத்துக்காக தானே என்னை இத்தனை கொடுமை பண்ணீங்க. எனக்கு வேண்டாம் சித்தி. அந்த சொத்து இருந்ததால என்னால் நிம்மதியாக கூட இருக்க முடியல. இனி நான் நிம்மதியாக இருக்குவேன். நீங்களும் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, அதில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை.
பாத்தியடி என் பொண்ணோட மனசை பாத்தியா? நீ சொத்து தான் பெருசுன்னு நினைச்ச இல்ல, அவ அந்த சொத்தெல்லாம் என் கால் தூசின்னு சொல்லிட்டா. எதுவுமே வேண்டான்னு உனக்கு பிச்சை போடுற மாதிரி தூக்கி போடுறாடி. எடுத்துக்கோ, உனக்கு அந்த சொத்து தானே வேணும், எடுத்துக்கோ.
சரிப்பா, நம்ம போகலாம். சித்தி, நான் போயிட்டு வரேன்.
ஹாசினி.
ஓவர சீன் போடாம வீட்டுக்குள்ள போ.
ஐயோ என்ன இது, எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது. நான் அந்த சொத்துக்கு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த சின்ன பொண்ணு சொத்தம் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு இப்படி விட்டுட்டு போகிறாளே, பெரிய தப்பாக பண்ணிட்டனோ.